எச்சது பதினோராயிரம் எத்தனை வயிறு ஒரு ஆளுக்கு பதினோராயிரம் வாங்கினா யார் யாரு வாங்கினா பதினொன்றாயிரம் பதிமூணாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு பதினொன்றாயிரம்

இவள காவல்துறை தேவையில்லையா காவல்துறை விட வேடிக்கை பாக்கவா இல்லையா கோயில் வந்து அவன் அவத்து அப்ப அவங்க வெளியேற்றுங்க அப்பா அவங்க வெளியேத்துங்க எவ்வளவு வேணும்னு கேளுங்க ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க இதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா இவ்வளவு காவல்துறையான கவர்மெண்ட் எவ்வளவு இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க